பரியின் பசுமை வணக்கம். இன்றைய செயல்பாடு இருபது. குறில் நெடில் சொற்களை படிக்க. க ல இம் களம், கா ல இம் காலம், ப ல இம் பலம், பா ல இம் பாலம், ம ந இம் மணம், மா ந இம் மானம், த ந இம் தனம், தா ந இம் தானம், நி ல இம் நிலம், நீ ல இம் நீலம், கொ டி கொடி, கோ டி கோடி, பெ it D பெட்டி, பே it D Beti, K to கெடு, கே டு கேடு, ப ரி பரி, பா ரி பாரி, க ளி களி, கா லி காலி, களம் காலம், பழம் பாலம், மணம் மானம், தனம் தானம், நிலம் நீலம், கொடி கோடி, பெட்டி பேட்டி, கெடு கேடு, பரி பாரி, களி காளி. இது போன்ற குறில் நெடில் சொற்களை கமெண்டில் பதிவு செய்வோம். நன்றி.